Hello, welcome to Nature with Maya channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான 30 kitchen tips தான் பார்க்க போகிறோம். எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நம்ம ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கிடச்சிருந்துருக்கும். ஸோ இதை நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அப்படி தூக்கி போடாதீங்க. இதை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம், நம்ம மேக்கப் கிட்டெலாம் வந்து வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி மேக்கப் திங்ஸ் எல்லாம் வந்து அழகாக இதில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இயரிங்ஸ் தனியாகவும் பேண்டு தனியாகவும் செப்பரேட்டாக பிரித்து வச்சுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுடைய க்ரையான்ஸ் தனியாகவும் உங்களுடைய ஷார்ப்னர், எரேசர்ஸ் இதெல்லாம் வந்து தனித்தனியாக போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வந்து ட்ராவல் பண்ணணும்னா நம்ம ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால ஈஸியாக உள்ளே வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் நம்ம பேக்குள்ளார. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதை அஞ்சரை பெட்டி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி டீ கப்ஸ்லாம் வச்சு டிவைட் பண்ணி ஒரு 5 கப்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சீட்ஸ்லாம் வந்து தூக்கி போட்டுருவோம். டேட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த சீட்ஸ் வேணான்னு தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி இனிமேல் போடாதீங்க. இது சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் மணியும் சூப்பராக சேவ் பண்ணலாம். எப்படின்னா இந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆக்கிட்ட பிறகு அதை லைட்டாக வந்து அந்த கரண்டியாலே வந்து டச் பண்ணிங்கன்னா பிரேக் ஆகிற மாதிரி இருக்கும் குத்தி விட்டிங்கன்னா. ஸோ அப்போ வந்து கரெக்டான பதம் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறம் வந்து இதை அப்படியே கூல் பண்ணுறதுக்கு விட்டுடலாம். கூல் பண்ணிட்ட பிறகு நீங்கள் அழகாக உடச்சி பார்த்தீங்கனாலே தெரியும், ஈஸியாக வந்து பிரேக் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை அப்படியே வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா வந்து பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டதுனால ஜார் எந்த விதத்துலையும் வீணாலாம் ஆகாது. ஸோ அழகாக நம்ம போட்டு அரைக்கலாம். ஸோ சூப்பராக பவுடர் ஆகிடும். இந்த பவுடரை வந்து நம்ம காஃபி தூளாக சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வறுக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் காஃபி தூள் வாங்குற காசும் நம்ம மிச்சம் பண்ணிக்கலாம். நர்சஸ் காஃபி பவுடர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இனிமேல் கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. உங்களுடைய பெரியவங்க சின்னவங்களுக்குலாம் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தி. அண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி கொடி வகைகளை வளர்த்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே வந்து உற்பத்தி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். அது நம்மளுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கும். நம்மளுடைய மைண்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கேப், கொஞ்சம் இடம் இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து காய்கறிகளை வளர்த்து அதை வந்து நம்ம சேல்ஸும் பண்ணலாம். நம்ம இதன் மூலிமா மணியும் சம்பாதிக்கலாம் அண்ட் சேவிங்கும் பண்ணலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து இந்த மாதிரி சொரக்காவும் அவரைக்காய் அண்ட் பரங்கிக்காய் இதெல்லாமே போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை லெமனும் ரொம்ப அதிகமாக காய்ச்சிருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த தடவை பொங்கலுக்கு நாங்கள் எல்லாத்தையுமே சேல் பண்ணுறதுக்காக வெளியில் வச்சுட்டோம். ஸோ சூப்பராக சேல் ஆச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய் வகைகளை போட்டு உங்களோட வீட்டு தேவைக்கும் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு சூப்பரான டிப்ஸ் தான். நம்ம வந்து ஹெல்த் மிக்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு தரத்துக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம கேவுரு வந்து நம்ம அப்படியே ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து பாலில் போட்டு தரதுக்கு பதிலாக அதை நல்லா முளைக்கட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரோஸ்ட் பண்ணி அதை நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் வந்து பாலில் நீங்கள் கலந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் ஹார்லிக்ஸு பூஸ்ட்டுன்னு ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். அது நம்மளே செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் கொடுக்கலாம் அண்ட் ஹெல்த்தியாகவும் கொடுக்கலாம், எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல். நான் வந்து பாதாம் பவுட்ரையும் அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அந்த பவுட்ரையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை தான் வந்து நான் வந்து ஹெல்த்தி மிக்ஸாக வந்து போட்டு கொடுப்பேன். ஸோ நீங்களும் உங்களுடைய கிட்ஸுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இது சாப்பிட்றதுனால அவங்களுக்கு சீக்கிரமாக வந்து நல்லா கொழு கொழுன்னு அவங்க குண்டாக மாட்டேன்றாங்க, ஒல்லியாகவே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். உளுந்துலாம் எப்பயுமே மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் தோல் உளுந்தாக வாங்குங்க. அப்போ தான் மாவும் அதிகமாக காணும். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் அதிகமாகவும் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரேஷன் கடை பாம் ஆயிலாம் வந்து தூக்கி போடாதீங்க. அண்ட் நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லைட்டாக இஞ்சி தட்டி போட்டு முறித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கோதுமை மாவு, கேவுரு மாவு, இந்த மாதிரி மாவெல்லாம் நம்ம வீட்டிலே அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் கடையில் வாங்குறதுக்கு அதிக ப்ரைஸ் கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். மொத்தமாக வாங்கி நீங்கள் மிஷினில் அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிப் தான். மணத்தக்காளி கீரை, பாலக்கீரை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி கீரைலாம் வந்து சப்பாத்தி போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் இம்ப்ரெஸ் ஆகிட்டு நல்லா சாப்பிடுவாங்க, கீரையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேமியா, மேகி இந்த மாதிரி நம்ம ஏதாவது பொருள்லாம் வாங்கும்போது நம்ம சீக்கிரமாக வந்து அப்படியே வந்து உள்ளார போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஃபஸ்ட்டு வந்து இந்த மரத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் ஏதாவது இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது மாதிரி பூச்சி இருக்கா, இல்லைனா வந்து ஏதாவது கட்டிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்கணும். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி செய்யாதீங்க. ஸோ அது ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி கொட்டி பார்த்துட்டு அதில் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சமைங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. மாவுலாம் நம்ம சலிக்கும் பொழுது அப்படியே போட்டு நீங்கள் சலிச்சிங்கன்னா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிட்டு அப்படியே கீழே கொட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. அப்படியே மாவை அந்த கிளாஸில் எடுத்து அந்த கிளாஸை அப்படியே தலைக்கீழ கவுத்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தித்துனீங்கன்னா மாவை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகாமல் ஒரே இடத்துல அழகாக விழுந்துடும். ஸோ மாவு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த ட்ரிக்கெட் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. இந்த மாதிரி மணப்பலகை வந்து எங்கள் வீட்டில் நிறையா இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு பெஸ்ட்டு மணப்பலகையாக சூஸ் பண்ணி அது வந்து ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணலாம் அந்த பலகை. ஸோ அந்த பலகையை வந்து நான் சூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து நான் சாப்பிங் போர்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ புது மாடல் இந்த மாதிரி மணப்பலகை மாதிரி தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் மீஷோ, ஃப்ளிப்கார்ட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கும், நம்ம ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கீரைலாம் ஆயும் பொழுது நம்ம கீரையை கட் பண்ணுறதுக்கு வந்து அரோமனையில் நம்ம கட் பண்ணாமல் நம்ம கத்தியில் வச்சு கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக எல்லா கீரையுமே வந்து அரிஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அரோமனையில் வந்து நீங்கள் கட் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா வெஜிடபிள்ஸுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கீரையும் வந்து நம்ம அதில் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி கட் பண்ணாதீங்க. கீரையை மட்டும் நீங்கள் வந்து கத்தியில் கட் பண்ணி பாருங்கள், சீக்கிரமாக வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து கத்திலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாதீங்க. இனிமேல் இதை சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக க்ளீன் பண்ண முடியும் நம்மளால். இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அதில் வந்து நல்லாவே அந்த ஹீட்டில் வந்து எல்லாமே வெளில வந்துடும். ஸோ வேஸ்ட்டு கிளாத்தில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அப்படியே வந்துடும். ஸோ அது போகிற அளவுக்கு திருப்பி திருப்பி ஹீட் பண்ணிவிட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுருங்க. ஸோ பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ நான் அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வர பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நீங்களே பார்க்கலாம். ஸோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். புது கத்தி மாதிரி எவ்வளோ பளபளன்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ வேஸ்ட்டாக இனிமேல் கத்தி வந்து தூக்கி போடாதீங்க, ரீயூஸ் சூப்பராக பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கீரையெல்லாம் வாங்கினீங்கன்னா வந்து அதை மறுநாள் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக வாடி வதங்கி போயிடும். ஸோ அப்படி இனிமேல் பண்ண தேவையில்ல. இதை அப்படியே வந்து ஒரு துணி பையில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா வாடாமல் இருக்கும். நான் வந்து சிந்தட்டிக் கொஞ்சம் கலந்த மாதிரி பையில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பியூர் காட்டனாக இருக்கிற இந்த மஞ்சள் கலர் பை, நல்லா வந்து ஒயிட் கலரில் பை இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பையெல்லாம் நீங்கள் வந்து நல்லா காட்டன் பையாக இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் போட்டு சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நீங்கள் மார்னிங் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அதோடைய டேஸ்ட்டும் வந்து மாறாது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டிப் தாங்க. நம்ம வந்து எக்கை வந்து பீட்டர் இல்லாமலே வந்து சூப்பராக பீட் பண்ணி எடுக்க முடியும். சில எக் வச்சு ஃபுட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எக் பீட்டர் இருந்தால் தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஜாப்பனீஸ் ஆம்லேட்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதை வந்து எக் பீட்டர் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெஜிடேபிள் கட்டரை வச்சு நம்ம சூப்பராக ட்ரை பண்ணி பண்ண முடியும். இதில் வந்து ஒயிட்டை மட்டும் ஊற்றிட்டு நல்லா எப்பயும் போல் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கனாலே சூப்பராக வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து ஜாப்பனீஸ் ஆம்லேட்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதில் எந்த அளவுக்கு பீட் பண்ணி நம்ம கிடைக்குமோ அதே மாதிரி தான் இதுலேயும் கிடைக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எக் பீட்டர் இல்லாதவங்களாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான கண்டென்ட்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாமாங்க. இந்த மாதிரி சோளம்லாம் நம்ம வாங்கியிருப்போம். ஸோ இந்த சோளத்தை வாங்கிட்டு மேலே இருக்கிற அந்த நார் மாதிரி இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம தூக்கி போட்டுருவோம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. இனிமேல் அது மாதிரி தூக்கி போடாதீங்க. இதை சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இதில் வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இது தெரிஞ்சதுன்னா நீங்கள் இனிமேல் தூக்கியே போட மாட்டீங்க. ஸோ இதை அந்த அப்படியே வந்து அந்த நாரை எடுத்து தண்ணியில் போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. ஸோ இதை ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னியில் இருக்கிற கல்லெல்லாம் கரைஞ்சி போயிடும், அந்த வராமையும் தடுக்கும். அண்ட் சக்கரை நோய் உள்ளவங்களும் இது சூப்பராக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து பேக்கெட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு முடிச்சு போட்டு வைப்போம், இல்லைனா மடிச்சு வைப்போம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹேர் ஸ்ட்ரைட்னர் இருக்கு இல்லையா, அந்த வேஸ்ட்டான ஹேர் ஸ்ட்ரைட்னர் இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கி போடாதீங்க, இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹேர் ஸ்ட்ரைட்னர் வச்சு அந்த பேப்பரை வந்து லைட்டாக மடித்து விட்டுட்டு நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணி முடிச்சிட்டிங்கனாலே போதும். ஸோ அந்த ஹீட்லேயே வந்து நல்லா ஒட்டிக்கும். ஸோ எந்த அளவுக்கு ஒட்டிக்குதுன்னு நீங்களே பார்த்தா தெரியும். ஸோ காற்று அப்படியே இருக்கும். ஸோ நான் வந்து ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ்லாம் டக்கு டக்குன்னு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்குவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இந்த ஜீன்ஸ் பேண்ட்லாம் மடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படியே சுற்றி சுற்றி நம்ம போட்டுருவோம். அந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்க.
இது வந்து சூப்பரான 2 டிப்ஸை ஃபாலோ பண்ணி அழகாக வந்து நம்ம மடித்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். அண்ட் வந்து நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகும்போது நம்ம ஈஸியாக வந்து மடித்து எல்லாம் அழகாக வச்சுக்கலாம். ஸோ அதிகமான ஸ்பேஸும் கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் அண்ட் சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி கையில் வந்து பச்சை கலரில் வந்திருக்கும், இல்லைன்னா கால் நகத்தில் வந்து பச்சை கலரில் வந்திருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா ஃபங்கை வந்து அட்டாக் பண்ணி தான் வந்து நமக்கு இந்த மாதிரி மாறி இருக்கும். ஸோ இதை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். வினிகர் இருக்கு இல்லையா, வினிகர் தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கனாலே, அடிக்கடி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பச்சை வந்து தானாவே மறைஞ்சு போயிடும். ஸோ க்யூர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம பாட்ஸ்லாம் வந்து பூ போட்டு வைப்போம். அதில் வந்து தண்ணி வந்து சீக்கிரமாகவே அந்த தண்ணியில் வந்து இந்த பூலாம் வந்து அழுகி போயிடும். அப்படி அழுகாமல் இருக்கிறதுக்கு அது கூட வினிகர் சேர்த்து போட்டு வச்சிங்கன்னா சூப்பராகவே ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப், இந்த மாதிரி பெரிய பெரிய மீன்லாம் ஆஞ்சு கொடுக்காம அப்படியே நம்ம வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா வீட்டில் ஆயிரத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதில் செதில்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸ்பூனோடைய அந்த ஃப்ரண்ட்டு போர்ஷனை வச்சு நல்லா வந்து அதோடைய தலைக்கீழ வச்சுட்டு நல்லா மேலே ஏற்றி விட்டுட்டிங்கன்னா அதோடைய செதில் எல்லாத்தையுமே சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக அண்ட் ஃபாஸ்ட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நிலக்கடலை, அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த தேங்காய், இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வீட்டிலே வந்து ஆடி எடுத்துக்குவோம். ஸோ எண்ணெய் வந்து அதிகமாக கடையில் வாங்கிக்க மாட்டோம். மொத்தமாக வந்து இது எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கிட்டு ஸோ ஆடுற இடத்துல கொடுத்துட்டு நல்லா எண்ணெய் ஆடி எடுத்துக்குவோம். ஸோ இது எங்களுக்கு வந்து அதிக நாளும் வரும், காசையும் மிச்சப்படுத்தலாம் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே வந்து தூக்கி போடாமல் இந்த தேங்காயெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் சேர்த்து வச்சுட்டு அரிஞ்சு அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுட்டுக்கோங்க. ஸோ இதை வந்து அப்படியே ஆடுற இடத்துக்கு கொடுத்து தேங்காய் எண்ணெயாகவும் ரெடி பண்ணி குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட குழந்தைங்களுக்கும் சரி, இல்லை உங்களுக்கும் சரி, ஈஸியாக வந்து வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நைட்டே வந்து ஊற வச்சிடணும். அத்திப்பழம், முந்திரி அண்ட் வால்நட் அண்ட் கிரேப்ஸ் எல்லாத்தையுமே வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அது தண்ணியோடையே சேர்த்து ஒரு வாழைப்பழம், பெரிய வாழைப்பழத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்து மார்னிங் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து வெயிட் கெயின் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம வைப்ஸ்லாம் வாங்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லிட்டு வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டுட்டு அதை வந்து இந்த செவுத்துல இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. நம்ம தொடப்பெல்லாம் வந்து வேஸ்ட்டாக கீழே மூலையில் அந்த இடத்துல போட்டு வைப்போம். ஸோ கண்ட கண்ட இடத்துல வந்து போட்டு வைக்காமல் அழகாக வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும் அண்ட் க்ளீனாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த லிட்டு வந்து இன்னொரு மாடலாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட கிட்ஸ்லாம் வந்து இந்த சுவிட்ச் பாக்ஸ்லாம் போயிட்டு அதில் இருக்கிற ஹோல்ஸ்லாம் வந்து கையை விட்டு பார்த்துட்டு தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அது நம்மளுக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சேஃப்டிக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பின்னாடி க்ளூகன் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து அந்த சுவிட்ச் பாக்ஸ்க்கு மேலே விட்டு ஒட்டிட்டிங்கன்னா வந்து நம்ம தேவைன்னா ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லைனா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ கிட்ஸ் டச் பண்ணாமலும் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு டிப், இந்த மாதிரி வந்து நம்ம சில்வர் பாத்திரங்கள்லாம் வந்து அடியில் ஓட்டை போட்டுச்சுன்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். ஸோ இல்லைனா எப்படா ஒட்டுறதுக்கு யாராவது வருவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்ருப்போம். ஸோ இனிமேல் அப்படி பார்க்காதீங்க. நீங்கள் வந்து நம்மளே வந்து சூப்பராக வந்து அதை வந்து ஒட்டிக்கலாம். ஃபெவிக்விக் அண்ட் தெர்மாக்கோல் இருந்தாலே போதும். தெர்மாக்கோலை வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு எந்த இடத்துல ஓட்டை இருக்கோ அந்த இடத்துல அதை வச்சிடணும். ஸோ அதுக்கு மேலே வந்து இந்த ஃபெவிக்விக்கை ஊற்றுனீங்கன்னா தெர்மாக்கோல் அந்த ஹீட்டில் வந்து உருகி அந்த இடத்துல நல்லா ஒட்டிக்கும். ஸோ இப்போ வந்து அந்த ஓட்டை வந்து நல்லாவே அடைஞ்சு வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் அண்ட் ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தலையில் வந்து பொடுகுலாம் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து பொடுகு வந்து 2 வாஷ்லேயே வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ நீங்கள் நல்லாவே வந்து அந்த வித்தியாசத்தை பார்க்க முடியும். கத்தாழையோடைய ஃப்ரெஷ் பார்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இது வந்து தலை ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு வாஷ்லேயே நல்லா வந்து பொடுகு எல்லாமே போயிருக்கும். ஸோ செகண்ட் வாஷில் சுத்தமாகவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பால் ஊற்றி நான் பாப்பாவுக்கு வந்து நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு நான் வேக வைப்பேன். ஸோ அப்படி வேக வைக்கும்போது நிறையா பொங்கி வந்து வேஸ்ட்டாக வெளியில் ஊற்றிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ குக்கர் நம்ம என்ன வச்சாலும் சரி, அது கூட ஒரு ஸ்பூனையும் சேர்த்து போட்டு நீங்கள் வேக வச்சிட்டிங்கனாலே விசில் வந்து அதில் இருக்கிற தண்ணியோ இல்லை பாலோ வெளியில் லீக் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஹனிலாம் வந்து ஒரிஜினலாக ஃபேக்காக கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ட்ரிக்ஸ் ஒன்று இருக்குது. நான் வந்து இந்த ஸ்பூனில் வந்து ஒரிஜினல் ஹனி வச்சுருக்கேன். அந்த சைடு வந்து டாபர் ஹனி தான் வச்சுருக்கேன். ஸோ எந்த ஹனி ஒரிஜினல், எதில் வந்து கலப்படம் அதிகமாக இருக்குன்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். வத்திக்குச்சி வந்து ஒரிஜினல் ஹனியில் வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பற்ற வச்சேன், பற்றிக்கவே இல்லை. நெக்ஸ்ட் வந்து டாபர் ஹனியில் வச்சு நம்ம பற்ற வைக்கும் போது ஈஸியாக வந்து பற்றிக்கிச்சு. நெக்ஸ்ட் வந்து வாட்டரில் வந்து நல்லா நனைச்சி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்குது Dabur honey. And original honey வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நல்லா வந்து கரைச்சி விட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வந்து வெளிர் நிறத்தில் இருக்கும். ஒரிஜினல் ஹனி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம லெமன்லாம் வந்து ரெண்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஜூஸ் புழிவோம். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக லெமனோடைய அந்த டாப் போர்ஷனை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் புழிஞ்சிங்கன்னா ஈஸியாகவே ஜூஸ் வெளியில் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இது ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப் தாங்க. டக்குன்னு நம்ம வத்திப்பெட்டி வந்து தண்ணியில் விழுந்துச்சுன்னா, டக்குன்னு நனைஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து உடனடியாக யூஸ் பண்ண முடியாது. அது காய வச்சு தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ சீக்கிரமாக நீங்கள் யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி பவுடர் வந்து அது மேலே கொட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த பவுடர் வந்து அந்த ஈரத்தை எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். ஸோ டக்குன்னு வந்து நம்ம பற்ற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு நம்ம குயிக்காக நமக்கு தேவைப்படுற நேரத்தில் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கேயாவது அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்ப வேண்டியதாக இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு அதோட ப்ளவுஸை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இனிமேல் வந்து கவலை வேண்டாம். நீங்கள் வந்து ப்ளவுஸையும் அந்த சாரியும் ஒன்றா சேர்த்து மடித்து வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி வைக்கும் போது கலைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீட்டாகவும் அழகாகவும் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். ஸோ ப்ளவுஸை வந்து அந்த சாரீக்கு மேலேயே வச்சு அழகாக வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் வந்து பின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கவும் முடியும், நம்ம ஈஸியாக எடுத்துக்கவும் முடியும். ஸோ இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீட்டாகவும் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஸோ அதை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி செலோ டேப்பை வச்சு நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இந்த செலோ டேப்பை அதுக்கு மேலே போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த செலோ டேப்பை நீங்கள் ஃபோர்ஸாக இழுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்டிக்கரும் அது கூடவே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிக் நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணியிருக்கலாமேன்னு தோணும். ஸோ இந்த டேக் ஓப்பன் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான ஒரு ட்ரிக் தான்.
இது வந்து ஒன்றும் இல்லைங்க, இந்த மேலே வந்து இதில் ஒரு கோடு கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கோடுக்கு மேலே வந்து ஒரு குட்டி க்யூப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த க்யூப் வந்து அந்த கோடில் போய் டச் ஆகி அதுக்கப்புறம் நம்ம லாக் ஆகிடும், ஓப்பன் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அந்த க்யூப்பை வந்து மேலே தூக்கி விட்டாலே போதும், அந்த ஈஸியாக வந்து அந்த லாக் நம்ம எடுத்துடலாம். ஸோ நம்ம சைடு பின்னோ இல்லை குஷி கிளிப்போ வச்சு அந்த க்யூபை மட்டும் மேலே தூக்கி விட்டுட்டு நம்ம பின்னாடி இருக்கிறத இழுத்திங்கன்னா போதும். ஸோ சூப்பராக லாக் அன்லாக் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருந்து சைடு பின்னோ இல்லை ஊக்கோ அப்படி இல்லைன்னா அதனுடைய பின்பகுதி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அந்த எட்ஜஸ் அதுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே தூக்கி பிடிச்ச மாதிரி நீங்கள் இழுத்திங்கன்னா ஈஸியாக வந்து அன்லாக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட செயின் இருக்குது, டாலர் இல்லை அப்படின்னு நம்ம வெளில போட்டுட்டு போயே ஆகணும் அப்படின்ற சமயத்தில் இந்த மாதிரி கம்பல் இருக்கு இல்லையா, அந்த கம்பலை வந்து இந்த செயினோடைய ஹூக்கு பின்னாடி இருக்கிற அந்த இதில் வந்து விட்டுட்டு நல்லா லாக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது பார்க்குறதுக்கு டாலர் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த ட்ரிப்பும் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாமாங்க.
எண்ணெயில் சில டைம் தண்ணி ஊற்றிக்கிச்சுன்னா அது ரொம்ப மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம எண்ணெயே வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு கீழே ஊற்றிடுவோம். இனிமேல் அப்படி ஊற்றாதீங்க, அதை சூப்பராக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேக் எடுத்துக்கோங்க. அதில் மிக்ஸ் ஆன எண்ணெய் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கனாலே தண்ணி தனியாகவும் எண்ணெய் தனியாகவும் கரெக்டாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணியை மட்டும் மிக்ஸ் கீழே விட்டுட்டு கட் பண்ணி கீழே விட்டுட்டு மீதி இருக்கிற எண்ணெயை நம்ம சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக யூஸ். ஸோ அவ்வளோதான், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நிறையா பார்க்கலாம். அண்ட் இதோட மணி சேவிங்ஸ் வீடியோஸ் அண்ட் வினிகரோட 50 யூசஸ் வீடியோஸும் போட்டிருக்கேன். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் thanks for வாட்சிங் this channel.